மக்கள் அனைவருக்கும் வணக்கம். DMK Vaishnavi அவர்கள் தளபதி விஜய் அவர்களை பற்றி பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. என்ன விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முருகர் மாநாடு நடந்துச்சு. அந்த முருகர் மாநாட்டில் தளபதி விஜய் அவர்கள் கலந்துக்கலையா. ஸோ அதையே வந்து குத்தி காட்டும் விதமாக ஒரு நியூஸை டேக் பண்ணி தளபதி விஜய் அவர்கள் வந்து வன்மையாக விமர்சித்து ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அது என்ன பதிவு, வைஷ்ணவி அவர்கள் தளபதி விஜய் அவர்களை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். வைஷ்ணவி அவர்கள் விஜயை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருவேளை முருகர் மாநாட்டிற்கு ஆன்லைன் மூலம் கலந்து கொண்டிருந்திருப்பாரோ, மக்களை நேசிக்கும் தலைவராக இருந்திருந்தால் வந்திருப்பார். இவர் tvk Vijay ஹைக்யூ தான், மக்களை சந்திக்க விரும்பாத ஆன்லைன் அரசியல்வாதி ஆயிற்றே. அதாவது தளபதி விஜய் அவர்கள் எப்பவுமே ஆன்லைன்ல மட்டும்தான் பேசுவாராமா, மக்கள் கிட்ட நேரடியாக போய் சந்திக்க மாட்டாராமா. எதுவாக இருந்தாலும் ஆன்லைன்லயே தான் எல்லாத்தையும் பண்ணிப்பாராமா. அப்படி இல்லைன்னா இவரோட ஐடி விங்ல இருந்து சொல்லி அதை வந்து இவர் போய் பார்த்த மாதிரி ஃபேக்கை ரெடி பண்ணி மக்கள் மத்தியில ஃபேமஸ் ஆவாராமா அப்படின்ட்டு வைஷ்ணவி அவர்கள் தளபதி விஜய் அவர்கள் மேல மிகப்பெரிய ஒரு கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. தளபதி விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து யாருக்கும் தெரியாம அவர் பல போராட்டங்கள்ல கலந்துருக்காரு. இந்திய லெவல்ல பேசப்படக்கூடிய பிரச்சனைகள் ஆகட்டும், இல்ல தமிழ்நாட்டு லெவல்ல பேசக்கூடிய ஒரு பிரச்சனையாகட்டும், எல்லாத்துக்குமே வந்து அவர் வந்து துணையா போய் நின்றுருக்காரு. அது சம்பந்தமான புகைப்படங்கள் கூட சோசியல் மீடியாவில் வெளியிட்டு இருக்காங்க. நடந்த அத்தனை விஷயங்களையும் வைஷ்ணவி அவர்களும் பார்த்துருப்பாங்க கண்டிப்பா. பட் ஆனா இவ்வளவு விஷயங்களை பார்த்துட்டுமே வைஷ்ணவி அவர்கள் தளபதி விஜய் அவர்கள் மீது இந்த மாதிரியான ஒரு விமர்சனத்தை எப்படி முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது. சரி மக்களே, வைஷ்ணவி அவர்கள் தளபதி விஜய் அவர்கள் மீது இப்படி ஒரு கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. இதை பார்த்துன்னு உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.